Hands.
நான் ஒன்றா சொல்லிடுறேன், வந்ததுனால சொல்லிடுறேன்.
I tell you,
உங்க பிரயாசம் உங்களுடைய வீட்டோடு இருக்க வேண்டுமானால் ஒரு வழியை அறிஞ்சுக்குங்க.
if your, if your labor has got to stay in your own work,
நீதிமொழிகளின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம்
Proverbs fifth chapter,
பத்தாம் வசனம் பாருங்க.
tenth verse,
அந்நியர் உன் செல்வத்தினால் திருப்தியடைவார்கள்.
நீதிமொழிகள், ஆ, அந்நியர் உன்னுடைய செல்வத்தினால் திருப்தி அடைவார்கள்,
உன் பிரயாசத்தின் பலன்
உன்னுடைய பிரயாசத்தினுடைய பலன் புறத்தியாருடைய வீட்டிலே.
புறத்தியாருடைய வீட்டில் சேரும்.
யாரு?
in whose house?
ஓ பிரயாசத்தினுடைய பலன் எங்க போகும்?
What about the labor of your hand, where it would go?
புறத்தியான வீட்டுனா அடுத்தவங்க வீட்டுக்கு.
The house of a stranger. The house of a stranger.
சம்பாதிக்கிறது யாரு?
Who's earning?
நீ.
You're earning.
உழைக்கிறது யாரு?
Who's laboring?
நீ.
You're laboring.
சம்பளம் வாங்குறது யாரு?
Who receives the wages?
நீ.
It's you who receives.
ஆனா அது எங்க போகுது?
Where would it go?
அடுத்தவங்க வீட்டுக்கு போகுது.
It goes to the house of a stranger.
யார் தெரியுமா அவன்?
Who see?
இந்த ஐந்தாம் இந்த வாசத்தை பாருங்க.
You read this chapter.
விபச்சாரக்காரனுடைய ஆஸ்தி.
It's the wealth of an adulterer.
இன்னொரு இன்னொரு விதமாக சொல்வேன், ஆனால் குடும்பத்தோடு உறவு சரியில்லாத ஒரு மனுஷனுடைய ஆஸ்தி எங்க போகும்னு கேட்டீங்கன்னா புறத்தே விட்டு போகும்.
The wealth of a man, if his relationship is not proper in his house, it goes elsewhere.
அதனாலதான் சொல்லிட்டு சொன்னாரு பதினெட்டாம் வசனத்துல, உன்னுடைய ஊற்றுக்கண் ஆசீர்வதிக்கப்படுவதாக,
Therefore it says, let your fountain be blessed.
உன்னுடைய இள வயதின் மனைவியோட மகிழ்ச்சியாயிரு, அவளே நேசிக்கப்படத்தக்கதான வரையாடு பெண்மானும் போல் இருப்பாளா.
And so let she be as a loving hind and pleasant.
உன் ஊற்றுக்கள் ஆசீர்வதிக்கப்படணும்,
Let thy fountain be blessed.
ஆசீர்வதிக்கப்படணும்.
It ought to be blessed.
ஒண்ணு நீ ஆசீர்வதிக்கப்படணும், இல்லாட்டா உன் உன் சம்பாத்தியம் இன்னொரு வீட்டுக்கு போகணும்.
You ought to be blessed. If not, your wages would go to a stranger's house.
இது காரணம் என்ன தெரியுமா?
You know what's the cost?
உன்னுடைய குடும்பத்தை சரியா வச்சுக்க.
You ought to correct your family.
உன் இள வயதின் மனைவியோட நீ மகிழ்ந்திரு.
Oh, and rejoice with the wife of thy youth.
நான் திறந்தே சொல்றேன், எங்கே உங்களுடைய குடும்ப உறவுக்குள்ளே தவறான உறவுகள் வந்து விட்டதோ உன் சொத்து இன்னொருத்த வீட்டு போயிடும்.
I tell you, where wrong relationship comes, your wealth will go elsewhere.
உன் சம்பாதிச்ச சொத்து உன்கிட்டே இருக்கணுமானா
The wages, if it, if it has got to remain with you,
உனக்கு இள வயதுல மனைவியானா பாரு.
one who became a wife of your youth,
எந்த மனைவியும் நம்ம ரிட்டையர்டு ஸ்டேஜில் வரல, அறுபது வயசுல எந்த மனைவி வரல, எல்லா மனைவி இள வயதுல வந்தா
or no wife came at the age of sixty. They came at a young age.
அவ உனக்கு மகிழ்ச்சியா இருக்கட்டும்.
Let her be your joy.
சுருக்கமா சொன்னா அந்த உறவை நீ சரியா பரிபாலிச்சுக்க.
In other words, you ought to rectify that relationship.
இள வயதுல சாலமோனுக்கு அவங்க அப்பா ஏராளம் பொண்ணை சம்பாதிச்சு வச்சாரு, ஏராளம் சம்பாதிச்சு வச்சாரு.
And uh, the father earned a lot for Solomon.
அரண்மனை, வீடு, தோட்டம், வேலைக்காரன், வேலைக்காரி அத்தனை சம்பாதிச்சாரு.
Palaces, gold, maid servants, and men servants.
ஆனா Solomon, நீ என்ன சம்பாதிச்ச?
What about Solomon? What did you earn?
நான் ஆயிரம் பொண்ணுகளை சம்பாதிச்சேன்.
You earned a thousand girls.
முடிவு என்னாச்சு?
You know what? What's the end?
ஒவ்வொரு பொண்ணுக்கு அரண்மனை கட்டினான், ஒவ்வொரு பொண்ணுக்கு சொத்துக்களை கொடுத்தான்.
He built a palace for each and every, and he gave his wealth.
கடைசி எப்படி முடிச்சான்னு தெரியுமா?
How did he end?
சஞ்சலம்,
Pain and agony.
சஞ்சலம், வேதனை.
Pain and agony.
அதனால தான் அனுபவத்தோடு எழுதி வச்சான், உன் மனைவியோட வச்சுக்கிட்டேன்னா தொந்தரவு இல்லை,
He wrote with experience. There isn't any problem if your connection is with your wife.
உன் மகிழ்ச்சியை நீ வெளியே வச்ச
If you keep your joy elsewhere, it's danger to your wealth, danger to the labor,
உன் சொத்துக்கு ஆபத்து, உன் பிரயாசத்துக்கு ஆபத்து, உன்னுடைய கையினுடைய பலனுக்கு ஆபத்து.
danger to the money that's there in your hand.
இயேசுவின் நாமத்தில் எச்சரிக்கையா நான் சொல்றேன்.
I tell you as a warning in the name of Jesus.
கர்த்தர் உனக்கு ஒரு குடும்பம் வச்சிருக்கிறார்.
The Lord has given you a family.
கர்த்தர் உனக்கு ஒரு மனைவின்னு வச்சிருக்கார்.
The Lord has given you a wife.
அதோடு நிறுத்திக்க, அதோடு நிறுத்திக்க.
Stop with that. Stop with that.
அதிலே மகிழு, அந்த குடும்ப உறவிலே மகிழு.
You rejoice in that. Rejoice in your family relationship.
ஏழ வயதிலே மாத்திரமல்ல, வயோதிபத்திலேயும்
Not only when you were young, even when you're old.
உன் மகிழ்ச்சி அங்கதான் இருக்கணும்.
Your relationship should be there.
அந்த மகிழ்ச்சி டைவர்ட் ஆகுமானால்
If that joy is being diverted,
உன் சொத்துக்கு ஆபத்து,
that's danger lurking for your wealth, danger for your effort,
உன் பிரயாசத்துக்கு ஆபத்து, நீ பட்ட பாடுகளுக்கெல்லாம் ஆபத்து, எல்லாம் ஆபத்து.
danger for all the labor that you have taken. There's danger for everything.
ஆகினால் தான் ஞானி சொன்னான், உன் ஊற்றுக்கண்ணு ஆசீர்வதிக்கப்படணுமாப்பா,
Therefore, the wise man says, whether your fountain has got to be blessed,
உன் மனைவியோட மகிழ்ச்சியா இருப்பா,
rejoice with the wife of thy youth,
வேசியோட மகிழ்ந்துடாதப்பா,
or do not go with harlots.
உன் சொத்துக்கு ஆபத்துல வந்துடும்.
There'll be a danger for your wealth.
நான் எல்லா பயத்தோடும் எல்லா தாழ்மையோடும் நான் சொல்லுவேன்.
I tell you with all fear and humility,
வேதம் எவ்வளவு ஆ, காரியங்களை உன்னுடைய ஆசீர்வாதத்துக்கு எழுதி வைத்திருக்கிறது.
how beautifully the word of God is written for your blessings.
ஆனால் இன்னைக்கு துக்கமான காரியம்,
But this is something sorrowful.
நம்முடைய மகிழ்ச்சி நாம் எங்கேயோ தேடுறோம்.
We seek our joy elsewhere.
எல்லாத்தையும் இழந்து சபைக்குள்ளும் சங்கத்துக்குள்ளும் வேதனைக்குரியவர்களாக நாம் மாறி போறோம்.
We lose everything and become men of agony and pain.
Read your Bible, follow your Bible.
Just follow your Bible.
வேதத்தை வாசி, வேதத்தை நேசி, வேதத்தை தியானி,
Read your Bible. Love your Bible. Meditate on your Bible.
உன்னை காத்துக்கொள்.
So preserve yourself.
கர்த்தர் உன்னை என்ன ஆக்கணும் தெரியுமா?
What should the Lord make you?
ஒன்றுமில்லாத கைய உன்னை தலைவனா மாற்றணும்னு ஆண்டவர் விரும்புகிறார்.
From nothing. God desires to make you as a leader of a band
வேண்டியதெல்லாம் இருக்கிற சொல்லத்தக்கதா.
so that we may have everything sufficient.